வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் 2/7/2025 புதன்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேனுங்க. ஒரு 4-5 மாடு இருக்குது. வீடியோவை ஓட்டாமல் பார்த்தீங்கன்னாத்த பால் கறந்து காட்டுற வீடியோ போட்டிருக்கிறேன். விலை எல்லாம் சொல்கிறேன். பணம் கொடுக்கறதுனால பணம் கொடுத்து நீங்களும் வாங்குறீங்க, நானும் பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன். வீடியோ ஓட்டாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன என்ன வரும் தெரியும். இது 4 பல்லு கெடேரி கண்ணு, கெடேரி கண்ணு, அருமையான கண்ணு. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கறக்கிற வீடியோவெல்லாம் வரும், பொறுமையாக பாருங்கள். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. அருமையான கெடேரிங்க. காத்தடி காலமும் இங்கே மழை கிளைமேட்டு ரொம்ப வந்து மோடமாக கிடக்குது. கோடக்குளிர்னால தான் அந்த மாடுகளே பூரா பாலும் கம்மியாயிருச்சு, புகஞ்சு கிடக்குது. இது நம்ம 37,000 போட்டிருந்தோம். கண்ணு கெடேரி கண்ணு, அருமையான கண்ணு, சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கண்ணு. 37,000 போட்டிருந்தா கொண்டு போய் நீங்கள் நல்லா கறக்கலாம். பொறுமையாக பாருங்கள், வீடியோ ஓட்டாமல். ஃபஸ்ட் மாடு கண் மாடு, எல்லா மாட்டையும் இன்றைக்கி கறந்து காட்டி வீடியோ எடுத்துக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா தெளிவாக உங்களுக்கு புரியலை. அடுத்து பார்த்தீங்கன்னா இது 6 பல்லு மொட்டை, கிராஸ் மொட்டை, சூப்பராக இருக்குது. 6 பழுத்த சிங்காரமான மொட்டைங்க, நல்லா கறக்கு. இப்போ அன்னைக்கு இருந்ததுக்கு இன்றைக்கி மடி எப்படி இருக்குன்னு வரும். 3 3 சர்வ சாதாரணமாக கறக்கு. இது 33,000 போட்டிருந்தது நம்ம வீடியோவில். 6 பல்லு, கருங்காம்பு, கறக்கிறதுக்கோ பிடிக்கிறதுக்கோ சூப்பராக எல்லாம் கறக்கிற வீடியோ எங்கள் வீட்டில் கறக்க வச்சு எடுத்து போட்டிருக்கிற பாருங்கள். பொறுமையாக பார்த்தீங்கன்னா தெரியும். 33,000 இதோட விலை. ரெண்டாவது மாடு இன்னத்த வீடியோவில் ரெண்டாவது மாடு கொண்டு தாராளமாக கறங்க. செனையெல்லாம் இருக்க வாய்ப்புகள் இல்லை. செனை இருந்தாலும் அது உங்களோட இருக்கட்டும், தப்பு இல்லை. கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக வளர்த்தலாம். இளஞ்சனையாக இருந்தாலும் உறுதியான செனைன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பில்லை. 6 வழுத்த இன்னும் பல்லு சேலையும் பார்த்தீங்கன்னா கிராஸ் மொட்டை, நல்லா மாடு பிரிஞ்சிடும். மாடு நல்லா பெருவட்டாகி அகல சகலமான மாடு, நல்லா இருக்குங்க மாடுக. கொண்டு போய் நீங்கள் தாராளமாக வளர்த்தலாம். பக்குவம் பண்ணி ஒரு பூச்சி மாத்திரை இது போட்டு ஒழுக்கம் பண்ணி கறங்க. ரெண்டாவது மாடு மொட்டை. ஏன்னா நீங்கள் ரெண்டாவது மாடு கறக்கிற வீடியோவெல்லாம் கடைசியில் காட்டுறேன், விலையும் சொல்லிகிட்டே வந்துடுறேன். ஏன்னா அப்புறம் மொத்தமாக பிடிச்சிட்டு நீங்கள் அந்த மாடு இந்த மாடு நம்ம சொல்லிட்டு கறக்கிறத இப்போ வரிசையில் மாடு சொல்லி ரெண்டாவது கறக்கிற வீடியோ பூரா நினச்சிருக்கிறேன். வீடியோ ஓட்டம் பாருங்கள் தெரியும். மூணாவது மாடு நல்ல பெருவெட்டு. இது கொஞ்சம் நல்ல பெருவெட்டுங்க மாடு. பல்லெல்லாம் நல்லா அப்படியே கிராம்பல் வாச்சியாட்ட 37,000 அது போட்டிருந்தோம். மூணாவது மாடு கண்ணு காலங்கண்ணுங்க. மட்டி உள்மணி மாதிரி தீனி தண்ணி வச்ச அளவு குடிக்குது. தீனி தண்ணிங்கன்னா எவ்வளோ மாட்டுக்கு தகுந்து திங்குது. அப்போ இன்னும் ஒரு வாரத்தில் குடிக்கும். இது ஏன் பால் வச்சுங்கன்னா மாட்டு தீவனமே போடாமல் கண்ணுக்கும் கூட பால் இல்லாமல் இருந்துச்சு. எங்கிட்ட வந்து பால் கூடுது, மாடு பெருவிட்டு இது பால் கூடும்னு வாங்கிட்டு வந்தால் கூடிச்சு. இப்போ 3 லிட்டர் சூறாக கறக்குது. 37,000 விலை. இன்னும் கொஞ்சம் நஞ்சம் பண்ணி தர்றேன் அனுசரித்து. அப்புறம் நடப்பில் வேணால் விற்கலின்னா விலையை கம்மியாக தர்றேன். கொண்டு தாராளமாக கறங்க. அருமையான கெடேரி கண்ணு, காலங்கன்று. கண்ணு கொஞ்சம் வீக்கான கண்ணுங்க. அது கொஞ்சம் மண்டையவெல்லாம் போடாது, நீங்கள் ஒன்றும் பார்க்க வேண்டாம்.
பூச்சி மாத்திரையெல்லாம் இப்படி கண்ணு டல்லான கண்ணுக்கு போடவே கூடாது. நான் வீடியோவே எடுத்து போடலாம்னு இருக்கிறேன். கொஞ்சம் கண்ணுக்கெல்லாம் கொஞ்சம் சுறுசுறுப்பான கண்ணுகளாக இருந்தால் தான் பூச்சி மாத்திரை போட வேணும். மாடு எந்த சைடு எஃபெக்ட்டு கழிச்சலப்போ பூச்சி மாத்திரை போடக்கூடாது, தொந்தரவாக இருக்கிறப்போ பூச்சி மாத்திரை போடக்கூடாது. நிறைய இருக்குதுங்க. அப்படி கண் வந்து இப்போ சத்தான ரெண்டு புண்ணாக்குனா தண்ணி அப்படியே வச்சுட்டு வந்தோம்னா மாட்டியம் தண்ணி தான் புண்ணாக்கு தண்ணிங்கிறது. புண்ணாக்குன்னு ஓடாத ஆளுக்கு உடனே புண்ணாக்கு வாங்கி போட வேண்டியதில்லை. கொண்டு போய் கறங்க. 37,000 ரூபா விலை போட்டிருக்கிறேன். நல்ல மாடு பெருவெட்டு கண்ணு காலங்கன்று. இந்த மொட்டை நான் சொன்னாலுங்க 6 பல் கிடையாதுன்ட்டு. இது கறவைக்கு சூப்பராக நிற்கி. கொண்டு போய் யார் வேணாலும் கறக்கலாம். கருங்காம்பு நல்ல முறையாக நீங்கள் கறந்து பக்குவம் பண்ணி நீங்கள் வளர்த்தலாம். எதை வேணாலும் கொண்டு வாங்க. 33,000 விலை சொல்லியிருக்கிறேன். எல்லாமே நீ கறந்து காமிச்சு ஒரு வீடியோ போடலாம், நேற்று வீடியோ போடல அப்படின்னு ஷார்ட் வீடியோ போடலான்னு பார்த்தா சரி ஒரு பெரிய வீடியோவே எடுத்து போடலாம் அப்படின்ட்டு புலம்புல இல்லாமல் கொண்டு போய் கறக்கணும். மாட்டை வரும் ஒன்று மட்டும். மூணாவது இந்த கிராஸ் மாடுங்க. ஒவ்வொன்றுக்கும் அழகாக பேர் வச்சுக்கிறேன். நீங்கள் ஒன்றாவது ரெண்டாவது சொல்லிங்கனாலும் உங்களுக்கு பேர் சொல்லி கிராஸ் மாடு. கிராஸ்னால் நாலே பல்லு, கண்ணு கெடேரி கண்ணு, சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கண்ணு. நிறையா பேருக்கு பார்த்தீங்கன்னா கிராஸ் மாடுனா கறவைக்கு எங்கள் வீட்டில் உட்காந்துருக்காங்க கறக்கத்தேன். கிராஸ் மாடுனால கறவைக்கு நிற்குமா நிற்காதா, காலை எப்படி தூக்கி நிற்குதுன்னு வரும். ஒன்றுமே பண்ணாது. யார் வேணாலும் கறந்து சந்தோஷமாக இருக்கலாம். நான் உதைக்கிற மாடே வாங்க மாட்டேன். நானும் கொஞ்சம் பயம்தான் உதைக்கிற மாடுனா லெவலாக கடமூக்கில் எது காத்து போட்டு அப்படியே உட்காருவேன். ரொம்ப வீங்காரமான மாடு அணைஞ்சு இது நான் வரைக்கும் நான் வியாபாரம் பண்ணி பாருங்கள், ஒரு மாடும் கூட இதை அணைஞ்சு கறக்கிற மாடுன்னு நான் வீடியோவே போட்டிருக்க மாட்டேன். கடமூக்கில் காற்று போட்டு கால் போட்டு தான் நான் கறப்பேன். அணைஞ்சே கறக்கிற பழக்கத்தை மாடுகளை அப்படி வாங்க மாட்டேன். ஏன்னா அது ஒரு கொடுப்படுத்தி கறக்க மாதிரி இருக்கு. இதுக்கு கடமூக்கில் காற்று போட்டு அது எதவோ பண்ணுறான்னு போட்டு உதைக்கிறது இதெல்லாம் ஒன்றுமே பண்ணாது. நீங்கள் பண்ணி சந்தோஷமாக கறக்கலாம். நாலே பல்லு கெடேரிக்கணும். இது அனுசரித்து தர்ற கொண்டு வாங்க. ஒரு 34 வரை கேள்வி இருந்தது. 4 பல்லு கெடேரி. நான் விலை கட்டாந்தேன்னு வச்சுருக்கிறேன். நிறையா கூப்பிட்டாங்க. அடுத்து இந்த செனமாடு. இந்த செனமாடு தெளிவான மாடுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா 38 ரூபா போட்டிருந்தேன். இந்த செனமாடு 3.5 மாதம் செனை உறுதி. இது எப்படிங்கன்னா கண்ணை வச்சுட்டு கொடுத்துட்டாங்க, சொரப்பு விட மாட்டேங்குது. இல்லாட்டி இப்போ 5-5 லிட்டர் பால் வருங்க மடியில் விட்டால். இப்போ இது கறந்த மடி, மடியில் பால் எப்படி இருக்கும் வரும். செனை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். தாராளமான செனை, 3 மாதம் செனை கைக்கு தெரியும். அப்போ நீங்கள் இன்னும் 4 மாதத்துக்கு கறக்கலாம். நான் 3 12 120 நாளைக்கு கறக்கலாம். அருமையான கிடையாதுங்க. தீனி தண்ணிக்கு எல்லாம் சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. அருமையான கிடையாது. இதோ ஒரு கலைக்கு வைக்காமல் எடுத்துட்டு கிடக்கு.
லெவலான மாடுகளை டக்கு டக்குன்னு போயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் சென மாடு தான். இது கறவையெல்லாம் இல்லைங்க. இது ஒரு 7 மாதம் சனைக்கு பக்கம் ஆயிடுச்சு. இதெல்லாம் தீவனமே இல்லாமல் அன்னைக்கு இருந்ததுக்கு பாருங்கள், இன்றைக்கி மாடே சூப்பராக தெரியும். என்ன இந்த கோடை காற்றுனால பார்த்தீங்கன்னா மாடுக்கு அந்த புகைச்சல் இல்லை. 24 மணி நேரம் காற்றாவே இருந்துச்சுன்னா ஈர காற்றாவே மாடுக்கு என்னதான் பண்ணி எப்படி பால் கறந்து என்ன பண்ணுறது இல்லை. அந்த கண்டிஷனாகவே இப்போ எங்கள் ஏரியாவில் இருக்குது. போர் போகிறா மேகங்க வர கொச்சு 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 கொச்சுன்னு தூரம் அப்படியே நிற்கா அப்படியே இருக்குதுங்க. அதனால தான் மாடு வந்து அந்த அல்ல புகைச்சல். இது 37,000 போட்டிருந்தா கொண்டே இதே மேம்னா கறங்க சந்தோஷமாக. மாடெல்லாம் பெருவிட்டு கிடக்குது. நல்ல தெளிவான மாடு. நல்லா ஈன்றப்ப பார்த்தீங்கன்னா என்ன மோசமாக போனால் இந்த 17 லிட்டரு 16 லிட்டருக்கு விடாது. எல்லாம் கெதிகட்ட மாதிரி கிடந்ததுங்க. கொண்டு போய் நீங்கள் தாராளமாக வளர்த்தலாம். Radhakrishnan Farms-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். மேலே பாருங்கள் எப்படி மானம் முகில் போராட்டம் இருக்குதுன்னு காற்று. இப்போ வாய்ஸ் வந்து தனியாக கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.